Thaiveedu August இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பதினோராவது உலகத் தமிழாராய்ச்சி மாநாடு. எழுதியவர் கி. சுந்தர்ராஜன், வாசிப்பவர் சிவசங்கரன். உலகளாவிய தமிழர்களை ஒருங்கிணைக்கும் பதினோராவது உலகத் தமிழராய்ச்சி மாநாடு கடந்த ஜூலை இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வரை மலேசியா தலைநகர் கோலாலம்பூரில் சிறப்புற நடைபெற்றிருந்தது. மலாய் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அறிஞர்களும் பேராளர்களும் கலந்து சிறப்பித்திருந்தனர். இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர், ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென்னாப்பிரிக்கா, மொரீசியஸ் உள்ளிட்ட பல நாடுகளில் இருந்து வந்தோர் பலரும் இம்மாநாட்டை சிறப்பித்திருந்தனர். கணிசமான பிறமொழி அறிஞர்களும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவர்களை விடுத்து நிறைவு நாளில் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களும் கலந்து சிறப்பித்திருந்தனர். மலேசிய மாண்புமிகு டத்தோஸ்ரீ அன்வர் இப்ராஹிம் அவர்கள் இந்த மாநாட்டை தொடக்கி வைத்தார். அவரோடு அமைச்சரும் மாநாட்டு ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவருமான மாண்புமிகு சிவகுரு அவர்களும், துணை அமைச்சர் மாண்புமிகு சரஸ்வதி அவர்களும், முன்னாள் மனிதவள அமைச்சர் டத்தோஸ்ரீ சரவணன் அவர்களும் தொடக்க நிகழ்வில் இணைந்து சிறப்பித்தனர். இரண்டு நாட்களிலும் இருநூறுக்கும் அதிகமான ஆய்வுக் கட்டுரைகள் படைக்கப்பட்டன. தமிழ் இலக்கிய ஆய்வுகள், தமிழ் கல்வி வளர்ச்சி, நிகழ்கால தமிழ் மொழி வளர்ச்சி, எதிர்கால மொழி வளர்ச்சி, மொழிசார் அறிவியல் துறைகள், கணினி தொழில்நுட்பத் துறையில் மொழி போன்ற தலைப்புகளில் சிறப்பான ஆய்வுக் கட்டுரைகள் வாசிக்கப்பட்டன. தமிழறிஞர் தனிநாயகம் அடிகள் அறுபதுகளின் தொடக்கத்தில் தமிழ் மொழி ஆராய்ச்சி மாநாட்டு சிந்தனைக்கு வித்திட்டார். அவ்வேளை அவர் மலாய் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றினார். இவருடைய முனைப்பிலும் அவ்வேளை மலேசிய அமைச்சராக இருந்த மூத்த குடிமகனான துன் வி தி சம்பந்தன், திருஞான சம்பந்தன் அவர்களின் முன்னெடுப்பிலும் முன்னாள் அமைச்சர் மாணிக்க வாசகம் அவர்களின் ஒத்துழைப்பிலும் முதலாவது தமிழாராய்ச்சி மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் மலேசியாவில் நடைபெற்றிருந்தது. அன்றைய பிரதமர் துங்கு அப்துல் ரஹமான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனின் கோட்பாட்டை மொழிந்து நிகழ்வை ஆரம்பித்து வைத்திருந்தார். இந்த உலகத் தமிழாராய்ச்சி மன்றம் தொடங்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு முதல் தற்போது வரை மொத்தம் பதினோரு உலக தமிழ் மாநாடுகள் நடைபெற்றுள்ளன. இதுவரை தமிழ்நாட்டில் சென்னை, மதுரை, தஞ்சாவூரிலும் இலங்கை, மலேசியா, அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் மொரிஷியஸிலும் உலகத் தமிழ் மாநாடுகள் நடைபெற்றுள்ளன. பதினோராவது மாநாடு ஷார்ஜாவில் நடைபெறுவதாகவே திட்டமிட்டிருந்த போதிலும் தவிர்க்க முடியாத காரணங்களால் அது மலேசியாவுக்கு இடமாற்றப்பட்டிருந்தது. மலேசிய அரசு தமிழக அரசோடு இணைந்து பெருவிருப்போடும் மகிழ்வோடும் இந்த மாநாட்டை ஏற்ற நடத்த இயைந்தமை பெருமகிழ்வுக்குரியது. நடைபெற்ற இந்த பதினோரு மாநாடுகளில் நான்கு மாநாடுகள் மலேசியாவில் நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் கலந்து சிறப்பித்த மலேசிய பிரதமர் மாண்புமிகு அன்வர் இப்ராஹிம் அவர்கள் பெருமளவில் கூடியிருந்த தமிழர்களைக் கண்டு மலைத்து போனார் என்பதே உண்மை. தொடக்க நாளில் தமிழ் மொழியின் தொன்மையையும் சிறப்பையும் பலரும் உரையாற்ற கேட்ட அவர் தமிழ் மொழியின் சிறப்பை அறிந்து வியந்ததன் விளைவாக அந்த அரங்கிலேயே சில அறிவிப்புகளை வெளியிட்டார். இருபது இலட்சம் தமிழர்கள் வாழும் மலேசியாவில் தமிழ் மொழி கல்வி மேம்பாட்டுக்காக ஐம்பது லட்சம் ரிங்கிட் வழங்குவதாக அறிவித்தார். அதில் இருபது லட்சம் ரிங்கிட்டை ஐநூற்றி முப்பது தமிழ் பள்ளிகள் வளர்ச்சிக்கும் சீர்திருத்தத்துக்கும் கல்வி மேம்பாட்டுக்கும் ஒதுக்கப்படும் எனவும், இருபது லட்சம் ரிங்கிட்டை யூனிவர்சிட்டியில் படிக்கும் மாணவர்களுக்கு உதவும் வகையில் ஒதுக்கப்படும் எனவும், மாநாட்டு செலவுக்காக பத்து லட்சம் ரிங்கிட் ஒதுக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். மலேசியாவில் ஒரு வகுப்பில் குறைந்த அளவு பதினைந்து மாணவர்கள் இருந்தால் மட்டுமே அவ்வகுப்பில் தமிழ் கல்வியை கற்றுக் கொடுக்க முடியும். இந்த விதியை தளர்த்திய பிரதமர் இனி வரும் காலத்தில் பத்து மாணவர்கள் இருந்தாலும் தமிழ் வகுப்புகள் நடத்தலாம் என்ற அறிவிப்பை பலத்த கையொலிகளுக்கு நடுவில் அறிவித்தார். தமிழ் மொழி மேம்பாடு தொடர்பிலும் அதன் தொன்மையையும் சிறப்பையும் வெளிப்படுத்தும் வகையிலும் மிகச்சிறப்பாக நடைபெற்ற இந்த மாநாடு தமிழ் ஆர்வலர்களுக்கு பெருந்தீனியாக அமைந்தது. தமிழர் அல்லாத பிறருக்கும் தமிழ் மொழியின் மேன்மையை எடுத்துச் செல்லும் வகையில் பல்வேறு மொழிகளிலும் படைப்புகள் வெளியிடப்பட்டிருந்தன.
அவற்றின் வாயிலாகவே மலேசிய பிரதமர் தமிழ் மொழியின் மேன்மையை அறிந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மாநாட்டுக்கு மலேசிய மக்கள் வழங்கிய பேராதரவு மிகப்பெரியது. அமைப்புகள், ஊடகங்கள், வணிகப் பெருமக்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் என பல தரப்பினரும் ஒன்றிணைந்து இயங்கி இதனை பெரும் வெற்றி பெற செய்திருக்கின்றனர். இனிதே நிறைவுற்ற மாநாட்டின் சிறப்புக்கு உதவிய அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொள்வோம். நன்றி. Sorry, repeat.